அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவானின் சேர்க்கையால் புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சூரிய பகவானின் அருளால் ஏற்படக்கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இந்த மாதத்தில் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உள்ளது. சிலருக்கு திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகளும் உண்டாகும். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். அதே போல பணிகளிலும் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானின் அருளால் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படும்.
தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவானின் சேர்க்கையால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் பல மடங்கு கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். எனவே வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் அருளால் பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். இந்த மாதத்தில் பெண்களால் உங்களுக்கு நன்மை உண்டாக போகிறது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இந்த நிலையில் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் பொறுமையை கடைபிடிப்பது இந்த மாதத்தில் மிகவும் அவசியம். ஜனவரி மாதம் 19ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். இந்த மாதத்தில் குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். அதே போல புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் அனைத்தும் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கும் திறனும் ஜனவரி மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயர்வடையும். உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படும் சூழ்நிலை இருப்பதால் இந்த மாதத்தில் கவனமாக இருங்கள். நெருக்கடியான சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். உறவினர்கள் மத்தியில் இருந்த பழைய பகைகள் மாறும். வெளிநாட்டு பயணங்கள் மிகுந்த ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்களை இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சித்திரை 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. நீங்கள் நினைத்த வேலைகள் ஒவ்வொன்றும் நினைத்தபடி நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால் வேலைகள் அனைத்தும் லாபமாக உருவாகும்.
தடைப்பட்டிருந்த முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த லாபம் அதிகரிக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு கனவு நனவாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைத்ததை இந்த மாதத்தில் சாதிப்பீர்கள். ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பம், வியாபாரம், தொழிலில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். பிரச்சனை விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். நண்பர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கிற அளவிற்கு உங்களுடைய நிலை மாறும். புதன் பகவான் உங்கள் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வரவு, புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். ராகு பகவானால் நீங்கள் நினைத்ததை சாதித்திடக்கூடிய நிலை இப்பொழுது உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இது நாள் வரை பிறரை கண்டும் காணாமல் இருந்த உங்கள் நிலையில் இப்பொழுது மாற்றம் உண்டாகும். உடல் நிலையிலும் மன நிலையிலும் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். இந்த மாதத்திலிருந்து நீங்கள் துணிச்சலுடன் செயல்பட தொடங்குவீர்கள். எங்கு போனாலும் தடை, நெருக்கடி என்றிருந்த நிலை இப்பொழுது மாறும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். அதனால் நினைத்த வேலைகளை தடையின்றி நடத்தி கொள்ள முடியும். இழுபறியாக இருந்த வழக்கிலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சிகள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு சூரிய பகவான் வெற்றியை உண்டாக்குவார். புதிய தொழில் தொடங்குவதற்கு இப்பொழுது திட்டங்கள் தீட்டலாம். வேலைக்காக முயற்சித்து வருபவர்கள் அதற்குரிய வேலைகளில் தீவிரம் காட்டலாம். எந்த ஒன்று உங்களுக்கு இதுவரை தடையாக இருந்ததோ அது இந்த மாதத்திலிருந்து விலகப் போகிறது. செயல்களில் இருந்த சிரமங்கள் விலகும். குடும்பத்தில் அமைதியான நிலை உண்டாகும். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விசாகம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையப் போகிறது. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரமடைந்த நிலையில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் யோக பலன்களை வழங்கிட இருக்கிறார். வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்க முடியும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால் எடுக்கும் வேலையெல்லாம் வெற்றியாகும். யோககாரகன் ராகு பகவானால் உங்கள் செல்வாக்கு உயரும். தடைப்பட்டிருந்த வேலை முடிவிற்கு வரும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இந்த மாதம் முழுவதும் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இந்த மாதத்தில் இருப்பார்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு இந்த மாதத்தில் கிடைக்கும். சிறு வியாபாரிகள், தொழிலாளர்களின் நிலை இந்த மாதத்தில் உயரப்போகிறது. நன்றி, வணக்கம்.